ஹாய்டா குட்டீஸ். வணக்கம்டா, வணக்கம்டா குட்டீஸ். இந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாடா குட்டீஸ், நம்ம மறைந்த மாநில வன்னியர் சங்க தலைவருமான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவீரன் காடுவெட்டி ஜே குரு ஐயா நினைவாக நம்ம சலீம் குரு சார் நம்மளுடைய உணவுக்காக சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்கடா குட்டீஸ். ரொம்ப ரொம்ப நன்றி சார். குட்டீஸ், இந்த ஒரு வேளையில் நம்ம சலீம் குரு சார் மற்றும் அவர்கள் குடும்பத்தார்கள் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நல்லது ஒரு உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடன் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பாவை ஃபவுண்டேஷன் சார்பாகவும் குழந்தைங்களான உங்கள் சார்பாகவும் நம்ம சலீம் குரு சார் மற்றும் அவர்கள் குடும்பத்தார்களுக்காக எல்லாரும் சேர்ந்து ஒரு நிமிஷம் மனதார அந்த இறைவனை வேண்டி ப்ரே பண்ணிக்கலாமாடா குட்டீஸ்? நிச்சயமாக சார், நீங்கள் பண்ண இந்த ஒரு உதவியை நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம் sir. Thank you sir, thank you so much sir. வரும் நாட்கள் எல்லாமே நல்லபடியாக அமையட்டும் சார். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப ஒரு முறையாவது இந்த ஆதரவற்ற குழந்தைங்கள்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் சார். இவங்களெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க சார். உங்களுடைய உதவி எங்களுக்கு எப்போவுமே வேணும் சார். தொடர்ந்து இந்த ஆதரவற்ற குழந்தைங்களோட ஒருவேளை உணவுக்காக உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை நாங்களும் எங்கள் குழந்தைங்களும் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டோம் சார். நிச்சயமாக sir. Thank you sir, thank you so much sir.